அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் AV solar shop. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறோன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திண்டுக்கல் அடுத்து வேலாயுதம்பட்டின்ற ஊருக்கு தான் வந்திருக்கோம். இது ஃபுல்லாக வந்து ஃபாரஸ்ட் ஏரியா. ரொம்ப வருஷமாக வந்து விவசாயம் பண்ணாமல் இருந்தாங்க. ஏன்னா பண்ண முடியாது இந்த இடத்துல. ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட்டு தான். ஃபாரஸ்ட் ஒரு நாற்பது ஏக்கர் ஃபாரஸ்ட் இருக்குது. ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து வழி போகிறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமான இடம். இதில் டிராக்டரில் தான் வழியில் கொண்டு போனோம். கொண்டு போயிட்டு டோட்டலாகவே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ் மோட்ரு, நாலு பேனல் போட்டு பக்காவாக ஃபிட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தண்ணி எடுக்க முடியல, ஏன்னா ஈவினிங் அஞ்சு மணி ஆயிடுச்சு. பக்கம் பெரிய மலை இருக்குது, அதனால் வந்து சூரியனை மறைச்சிருச்சு. ஒரு நாலு நாலரைக்கே சூரியனை மறைச்சிருச்சு. அதனால் நம்மளுக்கு தண்ணி எடுக்க முடியல. இருந்தாலையும் மற்றவரெல்லாம் நாள் ஃபோன் பண்ணி கேட்டால் சூப்பராக தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது எஸ்எஸ் டைப் மோட்ரு தான். டோட்டல் ஆழம் வந்து நூற்றறுபது அடி இறக்கியிருக்கும். பைப்பு கேபிள் மட்டும் அவங்களே கொடுத்தாங்க. மற்றது எல்லாமே நம்ம தான் கொண்டு போய் ஃபிட் பண்ணி கொடுத்துட்டோம். இது மாதிரி உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழ்நாடு முழுவதும் ரொம்ப கம்மியான பட்ஜெட் நல்லா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Thank you friends.